கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த காணொளியின் வாயிலாக ஒரு சிறிய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேதாகமத்திலிருந்து யாத்திராகமம் 23:20 பிற்பகுதி சொல்லுகிறது, ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். பொதுவாக நம்ம பைபிளில் தூதர்கள் நமக்கு பணிவிடை செய்யும்படி ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவர்கள் பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார். அப்புறம் செய்திகளை ஆண்டவரிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற மெசேஞ்சர்ஸாகவும் இருக்கிறாங்க. இந்த இடத்துல இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணின அந்த இடத்தை நீங்க சுதந்திரிப்பதற்கு உங்களை நான் வழியில காத்துப்பேன், அந்த இடத்தை சுதந்திரிப்பதற்கு தூதனை முன்ன அனுப்புறேன்றார். இந்த புதிய நாளில ஏதோ ஒரு விஷயத்தை செய்வதற்கு உங்க வாழ்க்கையில பயந்து கொண்டிருக்கலாம். ஒரு காரியத்தை முன்னெடுப்பதற்கு உங்களுக்கு குழப்பமாக இருக்கலாம். ஒரு விஷயத்திற்கு முன்னேறி செல்வதற்கு தடைகள் காணப்படலாம். ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் தெரியும், அவர் நமக்கு வச்சிருக்கிற மேன்மைகள் நமக்கு தெரியும். ஆனால் அதை அடைய முடியாதபடிக்கு ஏதோ ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த தூதன் என்ன செய்கிறாருன்னா, நமக்காக அவர் பணிவிடை செய்கிறவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் முன்னே சென்று எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். அதனால இன்னைக்கு நீங்க குழம்ப வேண்டாம். இன்னைக்கு இது நடக்குமா அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம். இதை இன்னைக்கு போய் சுதந்திரிக்க முடியுமா அப்படிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு முன்னாடி தூதர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த தூதர்கள் உங்களை காத்துக்கொள்வார்கள். அந்த தூதர்கள் உங்களுக்கு முன்னே சென்று எல்லாவற்றையும் செவைப்படுத்துவார்கள். திடமனதாயிருங்கள், சுதந்திரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. May God bless you.